ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா மாறன் குடும்பத்தோட எல்லாருமே வந்து ஆட்டோ ஸ்டாண்டுக்காக போக கிளம்புறாங்க. அப்போ போக கிளம்புறதுக்கும் போது கரெக்டாக வந்து பார்த்தோம்னா போலீஸ்காரங்க வராங்க. அவங்க வந்ததுமே எதுக்காக இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேட்கவும் உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த ஆட்டோ யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னுடைய ஆட்டோ தான் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் வீராவா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் நான் தான் வீரா அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரிக்கு பொருளை உங்கள் ஆட்டோவில் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போறீங்களான்னு சொல்லி கேட்கவும் இது கேட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மாறன் சொல்கிறாங்க, என்னங்க இந்த மாதிரிக்கு நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க, யாருன்னு தெரியாமல் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்கள் எங்களுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு தகவல் வந்துச்சுது, அதனால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே வீரா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க, அந்த மாதிரி கால்லாம் நான் கிடையாது அப்படின்னு சொல்லவும் உடனே என்னம்மா இந்த மாதிரிக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க, உங்கள் ஆட்டோவை செக் பண்ணுனாக்கி தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லவும் உடனே இதை கேட்டதுமே வந்து மாறன் வந்து சொல்கிறாங்க, அப்படிலாம் ஆட்டோவை செக் பண்ணதுக்காக நான் விட மாட்டேன் அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே வீரா சொல்கிறாங்க, நம்மளுக்கு வந்து ஒரு பயமும் கிடையாது, நம்ம வந்து மடியில் கனம் இருந்தால் தானே வழியில் பயம் இருக்கணும், அது மாதிரிக்கு நம்மக்கிட்ட எந்த தப்புமே கிடையாது, நீங்கள் தாராளமாக ஆட்டோவை செக் பண்ணுங்க அப்படிங்கவோ இப்போ மாறன் வந்து தடுக்கிறாங்க. இல்லை நீங்கள் செக் பண்ணக்கூடாது, அப்படி நீங்கள் செக் பண்ணீங்கன்னா அப்போ நாங்கள் அந்த தப்பு பண்ணின மாதிரியெல்லாம் இருக்குது, அதனால நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் தடுக்கும் போது என்னங்க இந்த மாதிரிக்கு நீங்கள் வந்து செய்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவோ அப்போ வந்து வீரா சொல்கிறாங்க, மாறா நீ கொஞ்சம் அமைதியா இரு, அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட போகிறாங்க அப்படின்னு சொல்லும் போது இதனால குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளி சொல்றாங்க, என்னது நல்ல நாள் அதுவுமா இந்த மாதிரிக்கு நடந்துட்டு இருக்குது, நம்ம எல்லாரும் ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிட்டு இருக்கிறோம், இப்போ போய் இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்களா அப்படிங்கவோ இதை பார்த்துட்டு விஜயோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, விஜய் இவங்களுக்கெல்லாம் நல்லாவே செக் வச்சு விட்டுருக்கிற, என்ன ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க ரொம்ப சந்தோஷமாட்டு, இப்போ பாத்தியா ஒவ்வொரு முகத்துலையும் எப்படி இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லவும் அப்ப விஜய் சொல்றாங்க, இன்னும் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னடி நீ பண்ணி வச்சிருக்கிற அப்படிங்கும்போது நான் தான் சொன்னோம்ல உங்ககிட்ட எது சொன்னாலும் நடக்க மாட்டேங்குதுன்னு, அதனால நான் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீயே பாத்துக்கிடுவ அப்படின்னு சொல்லவும் இவ என்ன பண்ணி வச்சிருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயோட அம்மா. அடுத்து பார்த்தோம்னா இப்போ இவங்க வந்து அதிகாரிகள் வந்து அவங்க ஆட்டோ வந்து செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆட்டோல வந்து அலங்காரமெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க வீரா. அது எல்லாத்தையும் களைச்சி விட்டுட்டு இருக்கிறாங்க. இதனால மாறனுக்கு ரொம்பவே கோவமா வருது. என்னங்க இந்த ஆட்டோவை இது மாதிரிலாம் நீங்கள் களைச்சி விட்டுட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்க எங்களை எங்கள் வேலையை செய்ய விடுங்க அப்படிங்கவும் ஆட்டோவில் வந்து வீரா அழகாக அலங்காரம்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த அலங்காரத்தை எல்லாத்தையும் அவங்க பிச்சு போட்டிருந்தாங்க. இதனால மாறனுக்கு கோவம் கோவமா வந்துட்டு இருக்கு. அப்போ வீரா வந்து தடுக்கிறாங்க, மாறா நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க எல்லா பக்கமே தேடி பார்க்குறாங்க. தேடி பார்க்கும்போது அந்த பொருள் கிடைக்கவே இல்லை. உடனே அந்த பொருள் கிடைக்கல அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அடுத்தது அவங்க கூட வந்திருக்கிற கான்ஸ்டபிள் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லும் போது அங்கே என்ன இருக்குன்னு பார்க்குறாங்க. அதில் ஒரு பார்சல் இருக்குது. அந்த பார்சலை பிரித்து பார்க்கும்போது ஒரு பொருள் இருக்குது. அதாவது அவங்க என்ன பொருளை தேடி வந்தாங்களோ அந்த பொருள் இருக்குது. அதை பார்த்ததுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க.
இது எப்படி இங்கே வந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் உடனே வந்து அவங்க சொல்கிறாங்க, அதிகாரி இப்போ போருமா, என்னமோ வந்து இப்படி கிடந்து குதிச்சுக்கிட்டு இருந்தீங்க, இந்த பொருள் எப்படி உங்கள் ஆட்டோவில் வந்துச்சுது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வீரா வந்து சொல்கிறாங்க, இல்லை இது இப்படிலாம் வந்திருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது, நான் அந்த மாதிரிக்கு ஆளும் கிடையாது அப்படிங்கும்போது இங்கே பாருங்க கைங்கோலமாக பிடிச்சிருக்கிறோம், அப்படி இருக்கும்போது எப்படி இந்த பொருளுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்க முடியும், இவ்வளோ நேரம் கடந்து குதிச்சிட்டு இருந்தாரோ உங்களுடைய கணவர், இப்போ என்ன சொல்றாரு அப்படிங்கும்போது அப்போ மாறன் சொல்றாங்க, இல்லை இதுக்கும் என்னுடைய மனைவிக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் எப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அப்படி போயிருவோமா என்ன, இந்த ஆட்டோ உங்களோடது, நீங்கள் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது இந்த பொருள் மட்டும் உங்களோடது இல்லைன்னு சொன்னாக்கே எப்படி நாங்கள் நம்ப முடியும் அப்படிங்கவும் அப்போ வீரா வந்து சொல்கிறாங்க, ஐயோ என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, இந்த பொருளுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இது எப்படி இங்கே வந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியாது, நேற்றைக்கே நான் ஆட்டோவை அலங்காரம் பண்ணும்போது கூட இப்படி ஒன்று இருக்கிறத நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுமா, நாங்கள் கையங்களமாக நான் உங்க வந்து உங்களை பிடிச்சிருக்கிறோம், உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வீரா வந்து பதட்டமடைகிறாங்க. நான் சொல்றது கேளுங்க அப்படிங்க மாறனை வந்து தடுக்கிறாங்க. இந்த ஆட்டோவை நேற்றுக்கு நான் தான் எடுத்துட்டு போனேன், அதனால இந்த பொருள் வந்து நான் தான் எடுத்துக்கொண்டு வச்சேன் அப்படின்றதாங்க. இதனால வீரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. மாறா நீ எனக்காக நீ எதுக்காக இந்த மாதிரி பொய் சொல்ற அப்படின்னு சொல்லவும் அப்போ மாறன் சொல்றாங்க, இங்க பாரு வீரா, நான் வந்து உள்ள போறேன், நீ ஆக வேண்டிய வேலையை பாரு, கண்டிப்பா நம்மளுக்கும் இதுக்கும் இந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு எல்லாருக்குமே தெரியும், இது யாரோ நம்மளை சூழ்ச்சி பண்ணி தான் இந்த மாதிரிக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு விஜயை பார்த்துக்கிட்டே மாறனும் வீராவும் சொல்லவும் இப்போ எல்லாருக்குமே தெரியுது இது வந்து விஜயோட சூழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்குள்ள ஆதாரம் இல்லாதனால நம்ம எதுவுமே இப்போ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லவும் உடனே மாறன் வந்து சொல்றாங்க, இது இந்த ஆட்டோவை நான் தாங்க நேற்றுக்கு ஃபுல்லாக நான் எடுத்துட்டு போனேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா மாறனை அரெஸ்ட் பண்ணி அவங்க கூட்டிட்டு போறாங்க. இதனால குடும்பத்தில் உள்ளவங்க அவ்வளோருமே அதிர்ச்சி அடையும். உடனே வள்ளி வந்து விஜய்கிட்ட வந்து சொல்றாங்க, இது எல்லாம் உன்னுடைய வேலை தானடி அப்படிங்கும்போது என்ன வள்ளி சித்தி இந்த மாதிரிக்கு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, எனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், நான் உங்க வீ வீட்டிலேயே தான் இருந்துட்டு இருக்கிறேன், நீங்க தேவையில்லாம அதாவது என்ன பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணங்கிற மாதிரிக்கு இப்படி என் மேல அநியாயமா பழி சுமத்துறத முதல்ல நிறுத்துங்க அப்படின்னு சொல்லவும் ஃபர்ஸ்ட் மாறன் மச்சாவை காப்பாத்துற வேலையை பாருங்க, என் மேல பழி சுமத்திட்டு இருக்கிறத ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க அப்படிங்கவும் பாத்தியா இவ அமைதியா பேசிட்டு இருக்கும் போதே இவ ஏதோ பண்ண போறான்னு சொல்லி நினைச்சோம், அதே மாதிரி இவ செஞ்சுட்டா, நம்ம கொஞ்சம் சிரிச்சு பேசிட்டு இருக்கிறதுனால இவளுக்கு பிடிக்காது, இவ தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கும்போது இங்க பார்த்தோம்னா வீராவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப வீராட்ட வந்து சொல்றாங்க, ராமச்சந்திரன் வள்ளி எல்லாரும் கேக்குறாங்க, இப்ப என்ன பண்றதுக்கு, மாறன் இந்த தப்பு பண்ணலன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியுது, ஆனா இதுக்குள்ள ஆதாரம் இருந்தா மட்டும்தானே மாறனை காப்பாற்ற முடியும், இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படிங்கும்போது அப்ப வள்ளி வந்து பார்த்தோம்னா இது எல்லாத்துக்கான அந்த விஜி தான், வேற யாருமே இருக்க முடியாது, ஐயோ என் பிள்ளைய எப்படி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்களே, இப்ப எப்படியாவது என் பிள்ளைய காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வள்ளி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வீராட்டை வந்து அவங்க பிருந்தா கார்த்தி எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, எப்படியாவது மாறனை காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கவும் அப்போ வீரா வந்து பார்த்தோம்னா இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, நம்ம வந்து அதாவது எவ்வளோ சந்தோஷமாக அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக கிளம்புறோன்னு சொல்லிட்டு இருந்தோம், ஆனால் கடைசி நேரத்தில் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுதே, எல்லாத்துக்கான அந்த விஜி தான், ஆனால் அதுக்குள்ள ஆதாரம் இல்லாமல் நம்ம என்ன பண்ண முடியுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போய் லாயரை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிடுவோம். உடனே ராகவ் கார்த்தியும் வந்து நாங்களும் வாரோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வீரா கூட போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ராமச்சந்திரன்ட்டு வந்து வள்ளி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா இந்த பிரச்சனைக்கு காரணமே இவாதானா, இவ வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் இப்படிதான் ஒன்னொன்னா நடந்துட்டு இருக்கோம், இவளை தலைமொழிகி உடனாலே இவ போக மட்டுக்கால இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கவும் ராமச்சந்திரனும் நினைக்கிறாங்க, நம்ம வசமா இவகிட்ட மாட்டிக்கிட்டோமே, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நம்ம தானே, நம்ம தானே இவளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோம், கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், இப்ப எல்லா பிரச்சனைக்கும் நம்ம தானே காரணமாயிட்டோம், ஐயோ இவ என்ன பண்றதுக்கே தெரியலையே, நம்ம ஒவ்வொரு பிள்ளைங்களையா போட்டு இவ வந்து இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்காளே, இப்ப மாறன் வந்து இந்த தப்புல இருந்து எப்படியாவது வெளியே வரணுமே, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து திகைச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்கிறாங்க. அப்ப விஜயோட அம்மா சொல்றாங்க, விஜய் இதுதான் உன்னுடைய திட்டம், நல்லா வசமா சிக்க வச்சுட்டியே பாரு, குடும்பமே எப்படி போய் குழப்பத்துல போய் நின்றுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து விஜய் வந்து சிரிக்க ஆரம்பிச்சுட்டுதாங்க. என்கிட்டயா இவங்க வாலாட்டிட்டு இருக்கிறாங்க, இவங்களை என்ன பண்ணணும் பாத்தியா, இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிறேன், இன்னும் அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லவும் விஜய் எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, பாயசம் வச்சு நான் எடுத்துட்டு வரேன்டி, நம்ம ஸ்வீட் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் வந்து மாறன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்கு வீரா என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி பார்க்க.